Hi guys, welcome to Sanjeev Hardware. நம்ம கடை எங்க லொக்கேட் ஆயிருக்கு நிறைய பேர் எங்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்கீங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்து மன்னார்காடு ரோட்ல அட்டப்பாடிங்கிறதுல கோட்டத்துறைன்னு ஒரு ஏரியால நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்குங்க. நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஐட்டம் மட்டும் இல்லைங்க, மல்டி ஐட்டம்ஸ் நம்மள்ட்ட இருக்குங்க. அதை பத்தி இன்னைக்கு நம்ம என்னங்கிறத பார்க்க போறோம். இன்னைக்கு ஐட்டம் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ட்ரிப் இரிகேஷன் பத்தி பார்க்க போறோங்க. வாங்க வீடியோக்கு போகலாம்.
6 mm டேப் பார்த்தீங்கன்னா 2 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நம்மக்கிட்ட நிறைய ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. பட்டர்ஃப்ளை பார்த்தீங்கன்னா அரை இன்ச், முக்கால் இன்ச் அவைலபிளுங்க. டீ பார்த்தீங்கன்னா அரை இன்ச், முக்கால் இன்ச், 1 இன்ச்சில் அவைலபிளாக இருக்குங்க. அடுத்தது ஹோஸ் கனெக்டர் பார்த்தீங்கன்னா அரை இன்ச், முக்கால் இன்ச், 1 இன்ச் அவைலபிளுங்க. 3 சைஸ்லையுமே அவைலபிள் இருக்குங்க. அடுத்தது ஓஸ் காலர் பார்த்தீங்கன்னா அரை இன்ச், முக்கால் இன்ச் அவைலபிளுங்க. அவுட் சைடு இன்சைடு ரெண்டுமே இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டீ டேப்பு அரை இன்ச், முக்கால் இன்ச் அன்லிமிட்டெட் ஸ்டாக் இருக்குதுங்க. 1க்கு முக்கால் கனெக்டரு நம்மக்கிட்ட அவைலபிளுங்க. அடுத்தது முக்கால் இன்ச் டேப்பு ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோங்க. எஃப்எம் வால் பார்த்தீங்கன்னா முக்கால் இன்ச்சு, 1 இன்ச்சு அவைலபிளுங்க. மார்க்கெட்லேயே ரேர் பீஸுங்க, நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லருங்க, அன்லிமிட்டெட் ஸ்டாக் வச்சுருக்கோங்க. எல்லா ஏரியாலையும் நாங்கள் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. என்கிட்ட எல்லா பொருளுமே கம்மி ரேட்டு, குவாலிட்டியாகவும் இருக்கும். 16 mm கனெக்டர் பார்த்தீங்கன்னா வெர்ஜின் குவாலிட்டிங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி, நல்ல ப்ராடக்ட்டுங்க, நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 16 mm ஸ்டார்ட்ரு அரை இன்ச்சு, முக்கால் இன்ச்சு அவைலபிளுங்க. நாங்கள் எல்லாமே எல்லா ஏரியாலையும் நாங்கள் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோங்க. 1க்கு முக்கால் ஸ்டார்டர் இருக்குதுங்க. இது போக ஸ்ப்ரிங்க்லர், வால் எல்லா ஐட்டமும் அவைலபிளுங்க. A to Z sprinkler item எல்லாமே இருக்குதுங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் ட்ரிப் ஐட்டம் பற்றி எல்லாமே பார்த்தீங்க. சஞ்சீவ் ஹார்ட்வேரில் ட்ரிப் ஐட்டம் எல்லா என் வீட்டுக்கு தேவையான எல்லா ஹார்ட்வேர் ஐட்டம் எல்லாமே கிடைக்குங்க. நாங்கள் ஆல் இந்தியா டெலிவரி பண்ணுறோம். அது போக லோக்கல் ஏரியாவில் ஊட்டி, மேட்டுப்பாளையம், சத்தியமங்கலம், அந்தியூர் இந்த ஏரியா எல்லாமே நாங்கள் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோங்க. உங்களுக்கும் வேணுமா சஞ்சீவ் ஹார்ட்வேரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் எங்களோட வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு சஞ்சீவ் ஹார்ட்வேரை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.